My fashion work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இந்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ளவுஸ் கட்டிங்கில் ஒரு ப்ளவுஸோட பின்பக்க உயரத்துக்கும் முன்பக்கம் கப் சைஸ்னுடைய இறக்கத்துக்கும் நடுவில் இந்த கேப் வந்து பார்த்திங்கன்னா யார் யாருக்கு எவ்வளோ வைக்கணும் அப்படின்றது தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதேமாதிரி யார் யாருக்கு எவ்வளோ டாட் சைஸ் வந்து பிடிக்கணும் அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த மாதிரி சைஸ் பிடிக்கும்போது சைடில் எவ்வளோ எக்ஸ்ட்ரா துணி விடணும், எதுக்கெல்லாம் விடக்கூடாது அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிகினர்ஸுக்கான வீடியோ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து போட்டு வரோம். அந்த வயசில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆறாவது வீடியோ. பார்க்காதவங்க அந்த வீடியோவெல்லாம் நம்ம சேனலில் போய் பாருங்கள். அப்படி இல்லைன்னா லாஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எண்டு ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து அந்த லிங்க்லாம் வந்து கொடுக்குறேன். அந்த வீடியோ போய் பாருங்கள். பிகினர்ஸ் கண்டிப்பாக பயனுள்ள வீடியோவாக இருக்கும். இப்போது நார்மலாக ஒரு ப்ளவுஸுக்கு பேக் சைடுடைய உயரத்தை விட ஃப்ரண்ட்டு கப்பு இறக்கம் வந்து எவ்வளோ வைக்கணும் அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஸ்டேஜ் இருக்குது. சொல்லப்போனால் நாலு ஸ்டேஜாக நம்ம வந்து வைக்கலாம். அதாவது எல்லாருக்கும் ஒரே மாதிரி வருமானா கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரே மாதிரி வராது. வயசு வந்து கூட கூட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு கப்பு இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டர்நாயனே தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம வந்து தைக்க வேண்டி வரும். இது ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாறியும் வரும், ஒரே மாதிரியும் வராது. வயசு அதிகமாக இருந்தாலும் ஒரு சிலருக்கு வந்து மாற்றி தைக்கிற மாதிரியும் நமக்கு வந்து வரும். அது எப்படின்றத நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். நார்மலாக ஒரு ப்ளவுஸுக்கு பேக் சைடை விட ஃப்ரண்ட் வந்து கப் இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப் வந்து நான் பெரும்பாலும் எல்லாருக்கும் வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் இன்ச்சு. இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். ஒன்றே கால் இன்ச்சு வந்து கேப் வச்சுருக்கிறேன். இந்த இடத்துல ஒன்றே கால் இன்ச்சு கேப் வைப்பேன். எப்பயுமே எல்லா ப்ளவுஸுக்குமே ஒன்றே கால் வைப்பேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ரெண்டே முக்கால், அதாவது நம்ம ஃபினிஷிங் பண்ணி முடிச்சோங்கன்னா இந்த இடத்துல பட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் வர மாதிரி வச்சுக்குவேன். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மூணே கால் இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா பட்டி வர மாதிரி கம்பல்சரி எல்லா ப்ளவுஸுக்குமே பெரும்பாலும் வைப்பேன். அதாவது நூற்றுக்கு எழுபது பர்சன்ட் எல்லா ப்ளவுஸுக்குமே இந்த மெத்தேடை நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாத்துக்குமே பொருந்தும். இந்த கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய கேப் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் இன்ச்சு. அதே மாதிரி இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் ஒரு கோடு ஒன்று போட்டிருக்கிறோம். இந்த இறக்கம் வந்து இந்த இடத்துல சென்டரில் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் இன்ச்சு. ஒன்றே காலுக்கு ஒன்றே முக்கால் இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேப் வந்து நான் வந்து எடுத்துருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக தைக்கக்கூடிய ப்ளவுஸ். இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழே இருக்கக்கூடிய கேப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றே முக்கால் இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து வைக்கலாம். மேலே ஏற்றி நம்ம வந்து கட் பண்ணலாம். இந்த இருக்கக்கூடிய மார்க் வந்து இங்கே இருக்கும், இங்கே இருக்கக்கூடிய மார்க்கும் இங்கே இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. சென்டரில் மட்டும்தான் பாருங்கள் இந்த மார்க் வந்து இப்படி போகும். அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே கால் இன்ச்சு தான் வரும். இந்த ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் இன்ச்சு தான் வரும். இந்த ரவுண்ட் ஷேப் நமக்கு எந்த அளவுக்கு கம்மியாக வருதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டாட் பிடிக்கிறது ஒரு ஒரு இன்ச்சு பிடிச்சா போதும். அதாவது இது யாருக்கு பிடிக்கணும், அதாவது இவ்வளோ கம்மியாக வந்து ரவுண்ட் ஷேப் கட் பண்ணி ஒரு இன்ச்சு டாட் பிடிக்கிறதுனா நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டுலேருந்து இருபது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நீங்கள் ரவுண்ட் ஷேப் எடுத்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் வந்து ப்ளவுஸ் போடுறாங்க அப்படின்றவங்களுக்கு இந்த அளவுக்கு சின்னதாக வந்து ரவுண்டு எடுத்து ஒன்றே கால் இன்ச்சுக்கு ரவுண்டு இறக்கி ஒரு இன்ச்சுக்கு டாட் பிடிச்சா போதும். ஒரு ரெண்டரை இன்ச்சு உயரத்துக்கு, இந்த உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை இன்ச்சு உயரத்துக்கு நம்ம வந்து டாட் பிடிச்சா போதும். அந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் எல்லாருக்கும் வந்து செட் ஆகும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் டாட் வந்து பெருசாக பிடிக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் தடிமனாக இருக்கிறவங்களுக்கு. அடுத்து ரெண்டாவது ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச்சு, அதாவது ஒரு இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒன்றரை இன்ச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து மார்க் பண்ணி அதை விட கொஞ்சம் கீழே, அதாவது இந்த சைடில் இருக்கக்கூடிய அளவு வந்து மாறாது. நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கால் இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கீழே இறக்கி நம்ம வந்து ரவுண்ட் பண்ணலாம். ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கப் டாட் பிடிக்கிறது ஒரு கால் இன்ச்சு நம்ம வந்து சேர்த்தலாம். அதாவது ஃபஸ்ட்டு ஒரு இன்ச்சு பிடிச்சோம், கொஞ்சம் நம்ம கீழே ரவுண்டு கீழே இறக்கணும். அதாவது ரவுண்டு நம்ம கீழே இறக்க இறக்க அந்த கப் டாட்னுடைய சைஸை வந்து அகலத்தை வந்து நம்ம கூட்டிக்கிட்டே வரணும். அந்த ரவுண்ட் ஷேப் கீழே இறங்குறதுக்கும் அந்த கப் டாட் பிடிக்கிறதுக்கும் அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கப் லூஸ் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஒரு சிலர் இந்த ரவுண்டே வெட்ட மாட்டாங்க, மூணு இன்ச்சுக்கு டாட் பிடிப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கப் லூஸ் வந்து வராது. அப்படி பிடிச்சினாலும் வராது. அந்த டாட் பிடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ரவுண்டு வந்து நம்ம வந்து கீழே இறக்கி வந்து கட் பண்ணணும். அப்போது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இன்ச்சு பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே கால். இப்போ இந்த சைஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக கட் பண்ணிங்கிற சைஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு நம்ம வரைக்கும் பிடிக்கலாம். இது ஒன்றரை இன்ச்சு பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு நார்மலாக எல்லா ப்ளவுஸுமே ஓரளவுக்கு வந்து ஈக்குவலாக வரும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அன்சைஸ் போக போக இப்போ நாற்பது இன்ச்சுனா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சு கேப் வைக்கலாம். இதே ஒரு நாற்பத்தஞ்சு இன்ச்சு செஸ்ட் அளவு போகுதுன்னு வச்சிங்களேன், பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒரே அளவுக்கு வைக்கிற மாதிரி வரும். அதாவது இந்த ரவுண்ட் அளவு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த செஸ்ட் அளவு கூட கூட ஏஜும் அதிகமாக அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கிட்டே இருக்கும். இந்த கேப் ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய கேப் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குறையாது, அந்த கேப் வந்து அப்படியே இருக்கும். இந்த ரவுண்டு மட்டும் பார்த்தீங்கன்னா கீழே வந்து அகலமாகிட்டே இருக்கும். அப்போது இந்த கீழே இறக்கி பிடிக்கும்போது நம்ம டாட் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து பிடிக்கும்போது தான் நமக்கு வந்து கப்லூஸ் வந்து ஃபுல்லாக வந்து மேல் பக்கம் ஏறி நிற்கும். அதாவது நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அன்சைஸ் நாற்பது இன்ச்சுக்கு மேலே நாற்பத்தஞ்சு இன்ச்சுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரவுண்டு வந்து பேக்கும் ஃப்ரண்ட்டும் இறக்கம், அதாவது பேக் சைடுனுடைய இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பதினாலு இருக்குன்னா ஃப்ரண்ட்டு இறக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச்சு வைக்கிற மாதிரி நமக்கு வந்து வரும். இப்போ இந்த மாதிரி இறக்கி கட் பண்ணும்போது இந்த ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சுக்கோ அல்லது முக்கால் இன்ச்சுக்கோ இந்த பக்கம் மட்டும் கீழே இறக்கலாம். அன்சைஸுக்கு மட்டும் இந்த பக்கம் விட்டுட்டு இந்த பக்கம் மட்டும் கீழே இறக்கி இறக்கிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாலாவதாக ஒரு டாட் ஒன்று பிடிக்கணும். இந்த முக்கால் இன்ச்சோ இல்லை அரை இன்ச்சோ நம்ம எவ்வளோ விட்றோமோ அதை வந்து இந்த இடத்துல நம்ம பிடிக்கும்போது திரும்ப அது ரெண்டே முக்கால் இன்ச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த பட்டி வந்து இதே சைஸுக்கு வந்துடும்.
ஏன்னா ரொம்ப கீழே இறங்கும்போது ரொம்ப ரவுண்ட் இருக்கிற மாதிரி தெரியும். அதனால் அன்சைஸுக்கு மட்டும் இந்த இடத்துல ஒரு ஹாஃப் இன்ச்சு இல்லை முக்கால் இன்ச்சு மிச்சமாக விட்டு நம்ம வந்து நாலாவது டாட் வந்து பிடிச்சிக்கலாம். இது ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு இன்ச்சுலேருந்தே கூட ஸ்டார்ட் ஆகும். ஒரு சிலர் நாற்பது இன்ச்சுக்கே கூட பார்த்தீங்கன்னா கப்லூஸ் வந்து எங்களுக்கு பத்தலை அப்படின்றவங்களுக்கு வந்து நம்ம வந்து இந்த நாலாவது டாட் வந்து பிடிக்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இறக்கி வச்சு நம்ம வந்து பிடிக்கலாம். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே எல்லா ப்ளவுஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது டாட் பிடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாம் இறக்கி கட் பண்ணுறோம். அதாவது இந்த கேப்பை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால், அடுத்து ஒன்றரை, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே கால், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு, அப்புறம் அரை இன்ச்சு. இப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ்னுடைய இந்த செஸ்ட் அளவுக்கு தகுந்த மாதிரி கப்லூஸுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறக்கிட்டே போகணும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட் அளவுக்கும் இடுப்பு அளவுக்கும் இந்த இடத்துல கொடுக்குற அளவுக்கும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய அளவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருக்கும். இப்போ ஆறு இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருக்கும்போது நம்ம ஒரு பக்கத்துக்கு மூணு இன்ச்சு வரைக்கும் டாட் பிடிக்கலாம். அதாவது ஒன்றரை இன்ச்சு பிடிச்சிங்கன்னா ரெண்டு பக்கத்துக்கும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறு இன்ச்சு வரும், ரெண்டுக்கும் ஈக்குவலாக இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து நம்ம ஈவனாக கட் பண்ணால் போதும். இல்லை சார் நான் வந்து கப் டாட் வந்து ரொம்ப பெருசாக பிடிக்கிறேன், எனக்கு வந்து இடுப்பு சுற்றளவே பத்தலை. அதாவது இங்கே ஒரு நாற்பது இன்ச்சு செஸ்ட் அளவுன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தாறு இன்ச்சு இடுப்பளவு வருதுன்னு வச்சுங்களேன். அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நாலு இன்ச்சு தான் வந்து கம்மியாக இருக்குது. அப்போ நீங்கள் ஆறு இன்ச்சு வந்து டாட் பிடிச்சிங்கன்னா நமக்கு வந்து இடுப்பு சுற்றளவு வந்து பத்தாது. அப்போ என்ன பண்ணணும், இந்த ரெண்டு இன்ச்சை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சைடில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும். முன் பக்கம் மட்டும் பாருங்கள், இப்படி சைடில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி வரும். மேல் பக்கம் இருக்கக்கூடிய ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் தட்டு மட்டும் சைடில் வந்து ஒரு இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது நமக்கு ரெண்டு பக்கத்துக்கும் சேர்ந்து ரெண்டு இன்ச்சு சேரும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாட் வந்து பெருசாக பிடிக்கிற மாதிரி வரும். அதாவது செஸ்ட் அளவுக்கும் இடுப்பளவுக்கும் ஆறு இன்ச்சுக்கும் கம்மியாக வந்துச்சுன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எஸ் மே ஃப்ரண்ட்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சைடில் மட்டும் எக்ஸ்ட்ரா துணி வந்து கிராஸாக கட் பண்ணி நம்ம வந்து ரவுண்ட் பண்ணுற மாதிரி வரும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா இதை கிராஸ் எடுத்துகிட்டு ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா விட்டும் கட் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி கட் பண்ணுறவங்களுக்கு அவங்க அளவு வந்து சரியாக இருக்கும். நம்ம பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒன்றா வச்சு கட் பண்ணும்போது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஒன்றா வச்சு கட் பண்ணோம்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கப் டாட் வந்து பிடிக்கிறதுக்கு துணியே வந்து பத்தாது. அப்படியே சேர்த்து பிடிச்சிட்டாலும் இடுப்பு சுற்றளவு வந்து நமக்கு வந்து பத்தாமல் போகும். செஸ்ட் அளவுக்கும் இடுப்பு அளவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து ஆறு இன்ச்சு வந்து டிஃப்ரெண்ட் வரணும். செஸ்ட் அளவுக்கும் இடுப்பு அளவுக்கும் ஆறு இன்ச்சு டிஃப்ரெண்ட் வரணும். இது ஏழு இன்ச்சும் ஒரு சிலருக்கு வரும். இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் வந்து அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கிராஸ் கட்டிங் போடலாம். நல்லா ஞாபகம் வச்சுங்க, டி டிஃப்ரெண்ட் வந்து அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கிராஸ் கட்டிங் போடலாம். கப் சைஸ்னுடைய இறக்கம் பத்தலை, லூஸ் பத்தலைன்றவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் கட்டிங் வந்து போடலாம். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒ ஒன்றே முக்கால் இன்ச்சு நம்ம வந்து இந்த கேப் வந்து விட்டா போதும். அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் கட்டிங் போடணும்னு அவசியம் கிடையாது. ஒன்றே முக்கால் இன்ச்சுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் தைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் கிராஸ் கட்டிங் போடணும்னு அவசியமே கிடையாது.
அதாவது ஒரு முப்பத்தாறு முப்பத்தேழு இன்ச்சு செஸ்ட் அளவுக்கு மேலே போகிறவங்களுக்கு மட்டும் முடிஞ்ச அளவுக்கு வந்து கிராஸ் வந்து போடுங்க. ரொம்ப லீனாக இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் வந்து அந்தளவுக்கு வந்து சரியாக வந்து பொருந்தாது. ஏன்னா கிராஸ் போடும்போது லூஸ் வந்து அதிகமாக கிடைக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு நம்ம வந்து ரொம்ப கம்மி பண்ணி கட் பண்ணுற மாதிரி வரும் கிராஸ் போட்டாங்கன்னா. அது வந்து பார்த்தீங்கன்னா அனுபவம் இருக்கக்கூடிய டைலர் வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி தைப்பாங்க. புதுசாக தைக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராஸ் கட்டிங் வந்து ரொம்ப லீனாக இருக்கிறவங்களுக்கு செட் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செஸ்ட் அளவு பார்த்தோம். செஸ்ட் அளவுக்கும் இடுப்பு அளவுக்கும் ஏழு இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருந்தாலும் பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒரே ஆவரேஜாக வந்து கட் பண்ணலாம். ஆறு இன்ச்சு இருந்தாலும் ஒரே ஆவரேஜாக கட் பண்ணலாம். அஞ்சு இன்ச்சு இருந்தாலும் ஒரே ஆவரேஜாக கட் பண்ணலாம். அதாவது நம்ம கப் டாட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை இன்ச்சு தான் பிடிப்போம்னா ரெண்டு பக்கத்துக்கும் சேர்ந்து அஞ்சு இன்ச்சு தான். அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஈக்குவலாக பிடிக்கலாம். இதை தாண்டி அந்த அஞ்சுக்கு மேலே நாலு மூணு ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சு தான் டிஃப்ரெண்ட் வரும். செஸ்ட் அளவும் இடுப்பளவும் ஒரே அளவுக்கு வரவங்களும் இது ஒரு மூணு இன்ச்சு தான் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும். அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா சைடில் ஒன்றரை இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெளியே விட வேண்டியிருக்கும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சைடில் ஒன்றரை இன்ச்சு வந்து மேலே கரெக்டாக வச்சுக்கிட்டு கீழே மட்டும் எக்ஸ்ட்ரா வெளியே விட்டு இப்படி கிராஸாக மார்க் பண்ணி கட் பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கப் டாட் வந்து பிடிக்கும். இடுப்பு சுற்றளவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சரியாக வரும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழப்பற மாதிரி தான் உங்களுக்கு வந்து தெரியும். தெரிஞ்சாலும் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உண்மை. இது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு ப்ளவுஸும் நம்ம வந்து கட் பண்ணி இதுக்கு மேலே தைக்க போகிற வீடியோவில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அளவுக்கும் எவ்வளோ ரவுண்டு வந்து மார்க் பண்ணணும், எவ்வளோ இறக்கணும் அப்படின்றதெல்லாம் இதுக்கு மேலே வரப்போகிற வீடியோவில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தொடர்ந்து வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ புரியலன்னா திரும்ப ஒரு முறை நீங்கள் வந்து ரிப்பீட் பண்ணி பாருங்கள். பொறுமையாக பாருங்கள். ஒன்றுக்கு ரெண்டு முறை கண்டிப்பாக வந்து புரியும். இந்த வீடியோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பிகினர்ஸுக்கு ஒரு பயனுள்ள வீடியோ வந்து இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.